எடுத்துட்டு வந்திருக்க? சொல்லு கேட்போம்.
வேடிக்கை விடுகதைகள்.
என்னது வேடிக்கை விடுகதைகளா?
யார் எழுதுனான்னு தெரியுமா?
தெரியாதே, அதையும் நீனே சொல்லு.
பத்மபிரியான்னு ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க.
ஓ அப்படியா, சரிங்க.
வாங்க போகலாம்.
ஆ சரி கேளுங்க.
கையுண்டு பிடிக்க முடியலை, காலுண்டு நடக்க முடியலை, அது என்ன?
ஆ நாற்காலியா?
காலில் வெகு தூரம் செல்வான், வாயுள்ள பல செய்திகள் சொல்லுவான். அவன் யாரு? தபால்.
ஓ அப்படியா.
சீப்புண்டு தலை வர முடியாது, பூ உண்டு மாலை கட்ட முடியாது, அது என்ன?
வாழையா?
காகிதத்தை கண்டா கண்ணி விடும், முக்காடு போட்டால் மூளையில் அமரும், அது என்ன தெரியுமா?
தெரியலையே.
பேனாதான்.
பேனாவா?
காட்டில் பச்சை, கடையில் கருப்பு, வீட்டில் சிவப்பு, அது என்ன? மரம், கறி, நெருப்பு.
ஓ.
இவங்க ஓசை இல்லாமல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கண்ணிமைதான்.
ஓ.
கால் இல்லாதவன் காடு மலையும் செல்லுவானாம்.
மேகமா?
சரியா சொன்ன.
ஆ.
கிண்ணம் போல பூப்புக்கும் கிள்ளி குந்தல சுடவே முடியாது. உமத்தம் பூவாது.
ஓ.
அலறுவான், மற்றவங்கள அலற வைப்பான், பயமாக இருக்கும்.
இலையா?
இடி.
ஓ இடி.
தலையில் முளைச்சிருக்கும் இலை இல்லாத மரம், மான் கொம்பு.
ஓ.
செம்பட்டப்பட்ட உட அழகி தலையில் கீழே கொடை பிடிப்பான். மிளகா.
மிளகாய்.
கொச்சியில் இடி இடிச்சா கும்பகத்தில் மழை பெய்யுமா. தந்திதே.
ஓ.
பல்ல பிடிச்சி அழுத்துனா பதறி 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 அழுவானாம். ஹார்மோனியம்.
ஓ.
சிவப்பு மச்ச மோட்டர் கொட்டை பகட்டு பட்டு சட்டை.
ஓ.
பட்டு பூச்சி தொட்டா சுருங்கிரும். தொண்ணூறு கால்கள்.
மரவட்டையா?
அந்தா போது இந்தா போது அடியை பார்த்தா தெரியலை. நண்டு.
ஓ.
அடி காட்டில், நடு மாட்டில், நுனி வீட்டில்.
நெய்யா?
நெல்.
ஓ நெல்லா?
அடித்த இடத்துலைக்கும் அனைவரும் கண்டு ரசிப்பாங்க. நாள் காட்டி.
ஓ.
அழு அடித்தா அழுவான், விட்டா சிரிப்பான்.
தேங்காயா?
தேங்காய் அள்ளி அடி மேலே அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைப்பேன். மிருதங்கம்.
மிருதங்கம்.
கடும் வெயிலில் கருந்தாமரை மலரும் கொடை.
ம்.
வாயில் தோண்டி வாயிலே மலரும்.
சிரிப்பா?
அந்த பூ தான். ஆணில் ஒன்றாவேன் நங்கைக்கு சிறப்பாவான். நாணம்.
ஓ.
நீர் தெரியாத கிணத்துல ஊறி வரும் தண்ணீரான்.
அது என்னது?
கண்ணீர் தான்.
ஓ.
இருவர் ஈடுபட்டு நடுவர் அலை அழிப்பறான். உரலு உலக்க.
ஓ.
அங்கும் இங்கும் அலைவது ரெண்டு, பக்கமாக பக்கமாக பார்ப்பது ரெண்டு, இன்னொலி தன்னை கேட்பது ரெண்டு.
க
கண்ணு, காது, காலு, கை எல்லாம் ரெண்டு ரெண்டு இருக்கா?
காது, காலு, கை. ஓ.
அகட விகட கர்ணம் சங்கிலிக்கு நாம கர்ணம், நடுவில் கும்பகர்ணம்.
என்னது?
தொட்டில்தேன்.
ஓ,
அகட விகட கர்ணம் சங்கிலி நாம கர்ணம், நடுவில் கும்பகர்ணம். நல்லா இருந்துச்சுல தொட்டிலு?
ஆமா ஆமா.
ஆயிரம் கண்ணுடைய இந்திரனும் அல்ல, அநேக முடி சூழ்ந்திருக்கும் அரக்கனும் அல்ல, உயிரை மாய்ச்சி விடுவான் யமனும் அல்ல, தோள் மேலே ஏறி செல்வான் பிள்ளையும் அல்ல. அவன் யாரு?
ம், சொல்லு கேப்போம்.
மீன் வலை தான்.
ஓ.
மலைக்கு பிறந்தவன் கொடைக்கு எடுத்துக்காட்டு.
ஆ.
காளாந்தேன்.
ஓ.
பச்சை குடுவையில் வெள்ளி மணிகளாம்.
என்னது?
வெண்டைக்கா.
ஆ.
வீட்டையே தூக்குவான், ஆனால் மெல்ல நடப்பான், மேனி நோகாமல் இருப்பான்.
நத்தை தானே?
நத்தையம்மா நத்தையம்மா எங்கே போகிறீங்க? அத்தை குளிக்க தண்ணி குடம் கொண்டு போகிறீங்க. போவார் வருவோருக்கு வழிகாட்டுவான், ஆனால் பேசக்கூட மாட்டான்.
என்னது?
மயில்கல் தான்.
மைக்கலா?
மயில்கல்.
மயில்கல்லா?
ம் அந்த ரோட்டோரமாக எத்தனை கிலோமீட்டர்னு போட்டிருக்கும்ல.
அப்படின்னா? ஓ, அதுவா?
வண்ணாரப்பேட்டைக்கும் சின்னாளம்பேட்டைக்கும் நடக்க கெட்டிக்காரி, பால் இல்லாமல் பிள்ளை வளர்ப்பா பலே கெட்டிக்காரி. அவ யாரு தெரியுமா?
கோழியா?
கோழிதான்.
ம்.
அடியில் பூக்கும் நுனியில் பூக்காது, அது என்ன?
உப்பு.
கிண்ணம் போல பூ பூக்கும், கிடாரம் போல காய் காய்க்கும், அது என்ன?
தெரியலையே.
பூசாணிக்காய் தான்.
ம்.
ஏறுனா வழுக்கும், இலை சுருளும், காய் உவக்கும், கனி இனிக்கும்.
வாழை.
வாவ், உத்தியோகம் இல்லாமல் ஊர் சுற்றி திரியிறான் அவன். அவன் கையை வெட்டுவேன், கழுத்தை வெட்டுவேன், ஆனால் ஏன்னு கேட்க ஆள் இல்லை.
நாய்.
தையக்காரந்தேன்.
ஓ.
தீபாவளி அப்போ நீங்களும் சட்டை தண்ணி குடிப்பீங்கள்ல?
ஆமா ஆமா.
எட்டுவது போல் தெரியும், ஆனால் எட்டாதுல.
ஆ.
வானந்தேன்.
அப்படியா?
போருக்கு போகாத வீரன் போர்க்களத்தையே விரட்டிடுவான்.
ஆமா. பாம்பு.
ம் படையும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
எட்டா கொம்பில் மிட்டாய் பொட்டலம், அது என்ன?
தெரியலையே.
தேன் கூடு தான்.
ஓ.
பழுக்கும் பழமல்ல, வெடிக்கும் பட்டாசுமல்ல, அதில் என்ன? இலவங்கா பஞ்சு.
ஓ.
நடமாடுற வீட்டு கட்டி தடமாக வாழ்பவன் அவன் யாரு தெரியுமா?
ஆமையா?
ஆமதே.
ம்.
ஆமா. அதிசய குளத்துல அற்புத குருவி வாழ்நாள் நீரை வற்றி குடிக்குமா. விளக்குத்திரி.
ஓ.
காயத்ரிக்கு தெரியுமா அது?
ம்.
தாழ்பா இல்லாத கதவு, தானா மூடி திறக்கும் கதவு, அது என்ன? இமதான், கண் இமதான்.
ஓ, அப்படியா?
பூமியில் வளராத மரம், களை உண்டு இலை இல்லை, மான் கொம்பு. உலகில் மெலிஞ்சவன் உடம்ப காப்பவன் அவன் யாருன்னா ஊசி.
ஆ. ஊசி.
நீல நிற தோட்டத்தில் மஞ்சள் பூ பூத்திருக்கும்.
நிலவு.
வெளுத்த ஆளுக்கு கருத்த தலப்பாக. தீக்குச்சி. சின்ன தம்பிக்கு தொப்பியே வேணாதான், அதுவும் தீக்குச்சித்தான்.
ஓ.
அடித்து நொறுக்கி அனலில் போட்டாலும் ஆவியாக தோணும், அழகாக மணக்கும்.
சாம்பிராணியா?
எனக்கு கூட வாசம் வருது. அரைச்சான் குள்ளனுக்கு கால்சான் தொப்பியான். பேன்.
பேனாவா?
அழகான நெட்டராசாக்கு ஆயிரம் அடி அடித்தாலும் வலிக்கவே இல்லையே.
தூணா?
காட்டில் பாடி தந்தாலும் என்ன கச்சேரிக்கு அழைக்கலையே.
குயில்.
மணலில் நடக்கும் அங்க, அதன் மடியில் இருக்கும் கங்கை.
ஒட்டகம்.
காலால் தண்ணி குடிக்கும் கம்பங்கோழி, கழுத்தால் முட்டையிடும் கம்பங்கோழி.
கத்திரிக்காயா?
கத்தீரிக்காய். உயிர் இல்லாத பறவைக்கு இறக்கைகளை உண்டு, அது ஊர் ஊரா பறந்து செல்லும், அது என்ன?
விமானம்.
அன்றாடம் தேயினிலா, அது என்ன? தினசரி காலன்று.
ஓ.
காதை கடிக்கும், காட்சி காட்டும், அது என்ன? மூக்கு கண்ணாடி.
மூக்கு கண்ணாடியா?
நீர் ஊட்டினா மறையும், நீர் வத்துனா விளையும்.
உப்பா?
ஆ, அது ரைட்டு, தப்புன்னு சொல்ல முடியலையே. நாலு கட்டையில் உருவாகி நடிச்சு ஊரில் குடியிருப்பேன், அவன் என்ன?
சன்னலா?
சொன்ன காடுதான்.
ஓ.
இரவில் உலா வருவான், பகலில் மறைஞ்சிருவான்.
நிலா.
மஞ்ச நிறத்தவன் எண்ணெயில் குளிக்கிறான், அவன் யாருன்னா அப்பளம்.
அப்பளம். ஆ.
ஒற்றக்கா கருப்பேன் நிற்கிறான், சாம்பலா மடிகிறான்.
என்னது?
பத்திதேன், ஊதுபத்தி தான்.
ஓ. ஆ.
உள்ளே போக முடியாத வெள்ளை மாளிகை.
முட்டையா?
சரியான ஆன்சர் தான்.
ஆ.
ரெட்டை காடு உண்டு, விலங்கு இல்லை, ஒத்த தலை உண்டு, மனுஷனும் இல்லை, வீட்டை காப்பேன் நாயும் இல்லை.
பூண்டா?
இல்லை பூட்டு.
பூட்டா?
அகத்திலே அகம் என்ன அகம்?
புத்தகம்.
அகன்ற வாய் உடையவன் திறந்த வாய் மூடமாட்டான். இமையும் செக்கும்.
தெரியலையே.
இமையும் செக்கும்.
ஓ.
அடங்கி கிடப்பேன், எடுத்து காதில் வச்சா கதை ஆயிரம் அளப்பேன். தொலைபேசி.
ஓ.
அடிக்காத பிள்ளை அலறி துடிக்கிறான், அவன் யாருன்னா சங்கு.
சங்கு.
மஞ்ச நிறத்தவ மண்ணுக்கு புதஞ்சவ மங்கை இறக்க வந்தவ என்னங்க விலை ஏறிக்கிட்டு இருக்கே?
தங்க விலை தானே.
தங்கம் தாங்க விட. கிளம்பும் இடம் தெரியும், மறையும் இடம் தெரியாதே.
ஆமா ஆமா. புகையா?
தண்ணீர் இல்லாமல் வளரும், தரை இல்லாமல் படரும். அது இவன் அழுதாதான் உலகமே சிரிக்குமா.
தலைமுடியா? வானமா?
காய்த்தும் பழுக்காத மரம் அது என்ன?
நிலவு.
இலவ மரம். கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது. யார் அது?
தெரியலையே.
நிழல்தான். ஒரு பக்கம் கருப்பு, மறுபக்கம் சிவப்பு, உள்ளே வெள்ளை பருப்பு.
ஓ
அது என்ன? குன்றிமலை.
ஓ
குண்டுமணி பார்த்துருக்கீங்களா? நாங்கள்லாம் பார்த்துருக்கோம் சின்ன பிள்ளையில, இப்பையும் போய் பார்த்துருக்கோம்.
ம்.
தண்டில்லாத வட்ட வட்டையில் அது என்ன?
அப்பளமா?
வெள்ளி குண்டு, வெண்கல குண்டு, தண்ணீரில் போட்டால் மிதக்கும் குண்டு, வெண்ணெய்.
ஓ.
சிரிக்காம கிடப்பா காட்டுக்குள்ள, சிரித்த பின் வருவா வீட்டுக்குள்ள. பரு பருத்தி வேடிக்கையில கொளுத்திய பின்ன கோடி கும்பிடு.
பருத்தி. ம்.
கொளுத்துனா கும்பிடுவாங்க, கோடி கும்பிடும். கற்பூரம் சூடம். அடித்தா அழுவும், பிட்டா சிரிக்கும். அது யாரு? தேங்காய். பாங்கா இருப்பா, பட்டுன்று போவா. அவ யாரு? பானைதான்.
ஓ.
தலையை வெட்ட வெட்ட கருப்பா நாக்க நீட்டும். அது என்ன?
தெரியலையே.
பென்சில் தான்.
ஆ.
ஓட ஓட வாள் குறையுமாம்ல. ஊசி நூல்.
ம்.
ராத்திரியில் பிறந்த பையன் தலைப்பாவோட பிறந்தானா காளான்னு. பிறக்கும்போது சுருண்டிருக்கும், பிறந்த பின்னாடி பிரிந்திருக்கும்.
ஆ.
அது என்ன? வாழை இலை. அறைகள் அறநூறு, அத்தனையும் ஒரே அளவு.
ஆ.
அது என்ன? தேன்கூடு. வேர் இல்லை முளைச்சிருக்கு, இலை இல்லை கிளை இருக்கு. அது என்ன? மான் கொம்பு. ஒளி கொடுத்து அழைப்பான், உரையாடலை தலைப்பான். அவன் யார்? தொலைபேசி. கடையில் விற்கிற சாமான்கள் அத்தை ஒன்று ஆணி ஒன்று, சித்தரத்தை சாம்பிராணி. கருத்திருக்கும் அரங்கமதில் வெண்பருந்து விளையாடும். அது என்ன? கரும்பலகை சாக்பீஸ். காய்க்கும் பூக்கும் சலசலக்கும் காய் காக்காய் உட்கார இடமில்ல. அது என்ன? நெற்கதிர். உருவம் இல்லாதவன் கத்துவேன், ஓடுவேன், தலைகீழாக கவிழ்வேன். அவன் யார்? நீர்வீழ்ச்சி. அவனிடம் ஆறாயிரம் முடிச்சுகளும் உண்டு, ஆயிரம் ஓட்டைகளும் உண்டு. அவன் யார்? கயிற்று கட்டில். நல்லா தான் சும தாங்கும், நல்லா தான் உத உதைக்கும். அது என்ன? கழுத. கழுத. ஒத்த கால நாராயண ஓடையில் மீன் பிடிக்கிறான். அவன் யார்? கொக்கு. கொக்கு. எங்கள் வீட்டு தோட்டத்தில் மஞ்ச யானை நிற்கும். அது என்ன? வைக்கோல் போர். அடி மேலே அடி வாங்கி ஆட்டத்துக்கு வழிவகுப்பேன். அவன் யார்? மேகம். உணவை எடுப்பான், உண்ணவும் மாட்டான். அவன் யார்? கரண்டி. அஞ்சு ஊருக்கு ஒரு மைதானம். அது என்ன? உள்ளங்கையும் விரலுந்தான். பெட்டியை திறந்தா பூட்ட முடியாது. அது என்ன? தேங்காய் தான். நன்றி, வணக்கம்.
பாய்.
கருத்த பாறைக்கு வெளுத்த வேறு, அது என்ன? யானை தந்தம். இனிப்பு பொட்டலத்துக்கு ஆயிரம் காவலர்கள் தேன் கூடு. போகும் இடமெல்லாம் கோடு கிழிப்பான் நத்தை. பல்லு இருப்பவன் கடிக்கலை, பல்லு இல்லாதவன் கடிக்கிறேன். சீப்பும் செருப்பும். காலு கை இல்லைங்க, காடு மலையும் தாண்டுவான் அவன் மேகம். உச்சியில் கிரீடம், உடம்பெல்லாம் கண்ணு, அது என்ன? அண்ணாச்சி பழம். ஓராண்டு உழுதனுக்கு ஒரு வார அறுவடை, அது என்ன? தேர்வு. கரிசட்டி வயிற்றுல வெள்ளை முத்துக்கள், அது என்ன? சாதம். விதையில்லா செடி மலையில பறந்து வெயில்ல காயும், அது என்ன? காளாந்தேன். குடியிருக்க கோட்டை கட்டுமா, கோட்டையை உடச்சிக்கிட்டு வெளியே வருமா, அது என்ன? பட்டாம்பூச்சியாம். சுற்றுச்சூழலில் மாசை தடுத்து சுதந்திர காற்றை சுவாசிக்க தந்து, அதுதான் நம்மளுடைய மரம், எல்லாருக்கும் தெரியும்ல. வெள்ளை மாளிகைக்குள்ள மஞ்சராணியாம்ல, யாரவ? முட்டைதேன்.
ஆ.
இருந்த இடத்துல இருந்தபடி செய்திகள் பரிமாற உதவுறதான் தபால் பெட்டி. தண்ணி இல்லாமல் வளரும், தரை இல்லாமல் படரும், அது என்னங்க? தலைமுடிதேன். காய் காய்க்கும் பூ பூக்கும் கையை நீட்டினால குத்தி கிழிச்சிரும்ல, அது என்ன? கள்ளி செடி.
ஓ.
மீன் பார்த்து தின்பது எதனால்? மிதியடியில் நிற்கிறது எதனால்? முள் இருக்கிறதுனால.
ஆ.
காத்தாடி பறக்கிறது எதனால்? அறிவு உழவது எதனால்? நூல்னால.
ம்.
அறிவின் மறுபெயரை இரவில் வளர்வதும் மதிதான்.
ம்.
குடுக்க நிறைய வைரமணி மாதுளம்பழம். நல்லதையே அனுப்பி நல்லதையே விட்டதையே கெட்டதையெல்லாம் வைத்துக்கொள்வான், அவன் யாருன்னா சல்லடை. மண்டையில் போட்டா மலர்ந்து சிரிப்பேன், அவன் பேர் என்ன? தேங்காதேன்.
அப்படியா?
முத்துக்கோட்டைக்குள்ளே மூணு பேர் புகுந்தாங்களாம், போனவங்க வரலையில. போர் நடக்குது, ரத்தம் வருது, அது என்ன?
தெரியலையே.
வெற்றலை பாக்கு சுண்ணாம்புதேன்.
ஓ.
முத்து நகை பூட்டி வரும் குதிரைவால் கொண்டக்காரி சந்தைக்கு வந்து விட்டா சத்துக்கு குறையில்லை, அவ யாருங்க?
தெரியலையே.
மக்கு மக்காச்சோளம்.
மக்காச்சோளமா?
சத்தம் செய்யும் மரம், சாஞ்சு வரும் மரம், கோவம் கொள்ளும் மரம், கொண்டா எரியும் மரம். மூங்கில் தேன்.
ஓ.
மரமுண்டு அடுப்பெரிக்க உதவாது, சீப்புண்டு தலைவார முடியாது, பூ உண்டு கொண்டைக்கு உதவாது, அது என்ன? வாழ மரந்தேன்.
ம்.
தவறுனா ஓடிடுவா, தடுத்தா நின்றுடுவா, தைலத்தில் நின்று தா தையின்னு ஆடுவா, அவ தான் கடுகு.
ம். ம்.
அடிச்சா வலிக்கும், கடிச்சா இனிக்கும். கரும்புதேன். கயிற்றில் சுற்றி அவனை வீசுனா தப்பாம தாளம் போடுவேன், அவன் யாரு?
தெரியலையே.
பம்பர கட்டத்தேன்.
ம்.
கட்டை போல் இருந்தவனை வெட்டி பிழிஞ்சா ருசியோ ருசி. கரும்பு. வெள்ளை கொட்டைக்குள்ளே சருகு சேலை உடுத்தி பதுங்கி இருப்பா, அவ யாரு தெரியுமா?
வேர்க்கடலை தான். உச்சியில் பச்சை தொகை, உள்ளங்காலில் ரோமம்னு. கரும்பு. அவன் உடம்புல விளக்கு எரிஞ்சது, ஆனால் அவன் எரியலையே. அவன் யாரு? மின்மினி பூச்சி. மின்மினி பூச்சி. நன்றி, வணக்கம்.